வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான மனிதரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அவர் நம்முடைய இந்திய மக்களவையினுடைய சபாநாயகர், பார்லிமெண்ட் ஸ்பீக்கர். அவர் ஓம் பிர்லா. பிர்லா அப்படிங்கிற பெயர் அனைவரும் கேள்விப்பட்ட ஒன்று. நம்முடைய நாட்டில் பெரிய பணக்காரர்களில் அடிக்கடி சொல்லப்படுவது அவர் பெரிய டாட்டா பிர்லாவா அப்படின்னு சொல்லி பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறைய பேர் அவர்களையெல்லாம் விஞ்சி நிற்கிறார்கள். உலக அளவில் பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பிடிக்கிறாங்க. ஆனால் நம்முடைய சிறு வயது பருவத்திலிருந்தே நாம் அறிந்தது டாடா பிர்லா. இப்போ அந்த வகையில் அந்த பிர்லா அப்படிங்கிற ஒரு தொழில் செய்கிறவன் அந்த வகையில் வந்தவர் தான் இந்த பிர்லா. அந்த பிர்லா குழுமத்தினுடைய ஒரு குழுவாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பு. இந்த ஓம் பிர்லா அவருடைய தந்தையார் பெயர் ஸ்ரீ கிருஷ்ணா பிர்லா, தாயாருடைய பெயர் சகுந்தலா தேவி. 62 வயது ஆகிறது ஓம் பிர்லா அவர்களுக்கு. அவருக்கு அமிதா என்ற ஒரு துணைவியார், 2 மகள்கள், அகன்சா, அஞ்சலி அப்படின்னு 2 மகள்கள். நம்முடைய சபாநாயகர் கடந்த மக்களவையிலையும் சபாநாயகராக இருந்திருக்கிறார். இப்பொழுது இரண்டாவது முறையாக சபாநாயகர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இவர் ராஜஸ்தான் மாநில அஜ்மீர் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர். அந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் கோட்டா மக்களவை தொகுதியிலிருந்து இவர் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒரு 2-3 முறை இவர் அதே தொகுதியில் நின்று வென்றிருக்கிறார். அதற்கு முன்னால் கோட்டா தெற்கு சட்டசபை தொகுதியில் நின்று அவர் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக 2-3 முறை பதவியேற்று அமைச்சராகவும் பொறுப்பு வகித்திருக்கிறார். இப்படி அவர் ஒரு தொழில் அதிபர். அந்த தொழில் செய்கிற குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அரசியலில் ஒரு நீண்ட பங்களிப்பை செஞ்சிருக்கிறாரு. அந்த Bjp Bharatiya Janata Party அப்படிங்கிற அந்த அரசியல் கட்சியில் அவர் நீண்ட நெடுங்காலம் அரசியல் பணி செஞ்சிருக்கிறாரு. அதனால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக மக்களவை சபாநாயகராக அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு அவர் ஓரளவுக்கு சிறப்பாக செய்திருக்கிறார் என்று ஊடகங்கள் சொல்கிறது. இப்போ இந்த ஆண்டு அவர் எப்படி செயல்படுவார், எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதிகாரம் 12 நடுவு நிலைமை, குறள் எண் 118. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அப்படின்னு சொன்னால் எடை கொடுக்கிற, எடை பார்க்கிற, சமமாக பங்கிட்டு கொடுக்கிற அந்த தராசு தட்டு, துலாக்கோல், அதுபோல் அந்த நடுவு நிலைமை தவறாமல் செயல்படுவது நன்கு கற்ற சான்றோர்க்கு பெருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதுதான் ஒரு சிறந்த அணிகலம் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ அந்த வகையில் நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் நடுவு நிலைமை தவறாமல் அவர் சார்ந்த Bjp கட்சிக்கும் சாதகமாக இல்லாமல் மற்ற எதிர்கட்சிகளுக்கும், காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகளுக்கும் சார்பாகவும் இல்லாமல் நடுவு நிலைமையோடு செயல்பட்டு அந்த மக்களவையை சிறப்பாக வழி நடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் இந்திய நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ நம்முடைய ஒரு எதிர்பார்ப்பும் அதுதான், ஐயன் திருவள்ளுவர் சொல்கின்ற ஆலோசனையும் அதுதான். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. நன்கு கற்ற சான்றோர்கள் என்ன செய்வாங்க? அந்த தராசினுடைய குறிமுள் போல நடுவு நிலைமை தவறாமல் செயல்படுவாங்க அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறாரு. இப்போ அந்த வகையில் நம்முடைய சபாநாயகர் செயல்படுவார் அப்படின்னு நாம் நம்புவோம். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த அருமையான சபாநாயகர் ஓம் பிர்லா அவரை பற்றி கொஞ்சம் தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.